திருவள்ளூர் மாவட்டத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் உதயநிதி சசிகலா காலில் விழுந்த எடப்பாடி பழனிசாமியின் புகைப்படத்தை பதிவிட்டு ஆபாசமாக பேசிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. குறிப்பாக சசிகலா காலை பார்த்தால் எடப்பாடி பழனிசாமி முட்டி போட்டு விடுவார் என அருவருக்கத்தக்க வகையில் பேசியதற்கு பல தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர்.
மோடியை பார்த்தா படுத்துருவாரு, அமித்ஷாவை பார்த்தா படுத்துருவாரு, சசிகலா அம்மா பார்த்தா முட்டி போட்டுருவாரு. காலை பிடிக்கிறதுக்கு நீ தப்பு தப்பா யோசனை, நான் பொறுப்பு கிடையாது.
Dmk மேடைகளில் பெண் உரிமை சமத்துவம் என வாய்களை பேசிவிட்டு தற்போது அமைச்சர் உதயநிதியை பெண்களை ஆபாசமாக பேசுவதுதான் பெண்ணுரிமை லட்சணம் என கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் அமைச்சர் உதயநிதி மனது முழுவதும் வக்ரபுத்தி இருப்பதால் தான் தொடர்ந்து பெண்கள் குறித்து கொச்சையாக பேசி வருவதாகவும் Dmk அரசை விமர்சித்து வருபவர்களை ஆபாசமாக பேசுவதற்காக மட்டுமே Dmk IT wing செயல்பட்டு கொண்டிருக்கிறது. தற்போது அதற்கு சற்றும் சளைக்காமல் அமைச்சர் உதயநிதி எடப்பாடி பழனிசாமி குறித்து அருவருப்பாக பேசியுள்ளதாகவும் அமைச்சராக இருக்கும்போதே சசிகலா குறித்து கொச்சையாக பேசும் உதயநிதி முதல்வராக பதவியேற்றால் பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் என்றும் இதனால் தான் உதயநிதி அமைச்சராக இருக்கக்கூட லாய்க்கில்லை என தொடர்ந்து Savukku Shankar விமர்சித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அமைச்சர் உதயநிதியின் இந்த ஆபாச பேச்சுக்கு Dmk என்ற கட்சி அழிந்து போனாலும் ஆச்சரியப்பட ஒன்றுமில்லை என சமூக ஆர்வலர்கள் கருத்து தெரிவித்து வருவதும் கவனிக்கத்தக்கது.